சனாதனம்னா என்ன? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் திமுக மேல எப்பங்க குற்றச்சாட்டு இல்லாம சொல்லியிருக்கீங்க? எப்பவுமே திமுக மேல குற்றச்சாட்டு சொல்லிட்டு தான் இருப்பாங்க.
தமிழகத்தில் ஹிந்து விரோத தீய சக்திகளின் ஆட்சி நாளுக்கு நாள் அதனுடைய அக்கிரமங்கள் அராஜகங்கள் அதிகரித்து கொண்டே இருக்கின்றன. ஹிந்து கோவில்களை கொள்ளையடித்து கொண்டிருக்கின்ற ஒரு ஆட்சி. ஏனென்றால் இவர்கள் எவ்வளவு போலியானவர்கள், ஹிந்து விரோதிகள்ங்கிறதுக்கு பழனியிலே முருகக் கடவுளுக்கு மாநாடு நடத்துவதா சொல்லி சனாதன ஹிந்து தர்மத்தை கொசு, டெங்கு கொசு, மலேரியா கொசு மாதிரி அழிக்கணும்னு சொன்ன ஒரு தீய நபர் உதயநிதிக்கு மகுடம் சூட்டுறதுக்காக நடந்தது. அது நமக்கு இப்போ இங்கே தெளிவாக தெரியுது. என்றால் திருப்பரங்குன்றத்தில் 1931 லண்டன் பிரிவி கவுன்சிலுடைய தீர்ப்பின்படி முழு மலையும் முருகனுக்கு சொந்தம். அதாவது எல்லாரும் ஏதோ மத நல்லிணக்கம், இந்த புண்ணாக்கு புடலங்காயெல்லாம் எப்போ வருது நான் கேட்குறேன். அந்த சிக்கந்தருங்கிற நபர் அவர் எப்படி மலையில் செத்து போனார்? மலைக்கு எதுக்கு போனார்? ஏன்னா இப்போ எல்லாரும் என்ன பேசுகிறாங்க, நவாஸ்கனி போன்ற மதவெறி தீய சக்திகள், அப்துல் சமத், இவங்கெல்லாம் நாங்கள் அங்கே தர்கா இருக்க போகிறோங்கிறீங்க. தர்காவே வர்றதுக்கு முன்னாடி அங்கே இருந்தது யார்? காசி விஸ்வநாதர் விசாலாட்சி அம்பாள் கோவில் தானே இருந்தது. அங்கே உனக்கு என்ன வேலை சிக்கந்தருக்கு? அப்போ போனது எதுக்கு என்றால் பல்வேறு விதமான இது பற்றிய கருத்துக்கள் இருக்கிறது. அந்த காசி விஸ்வநாதர் கோயிலை இடிப்பதற்காகத்தான் சிக்கந்தர் போனான் என்று கூட வழக்கு இருக்கிறது. மக்களிடையே அது மாதிரியான கருத்து இருக்குது. அதனால் அப்படி இருக்கும் பொழுது ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக இருக்கின்ற ஹிந்துக்களுக்குத்தானே அந்த மலை சொந்தம், உனக்கு என்ன வேலை? அதனால் ஈவன் மத நல்லிணக்கம் விரும்புகிறவங்க, ஹிந்து முஸ்லீம்களிடையே பிரச்சனை இல்லாமல் இணக்கமாக வாழணும்னு நினைக்கிறவங்க, they can relocate the dargah. என்ன தப்பு இருக்கு? இப்போ அயோத்தியில் அதே மாதிரி தானே ஆர்கியலாஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியாவினுடைய ஆராய்ச்சியின் அடிப்படையில் கொடுக்கப்பட்ட தீர்ப்பு அது. அது ஏதோ நம்பிக்கையின் அடிப்படையில் மாத்திரம் கொடுக்கப்பட்ட தீர்ப்பு அல்ல, ஆதாரங்களின் அடிப்படையில் வந்து கொடுக்கப்பட்டிருக்கின்ற தீர்ப்பு. அந்த மாதிரி இதுக்கு தீர்வு காணணும்னு நினச்சா முஸ்லீம் மக்கள் அந்த மாதிரியாக ஹிந்துக்களோடு நாங்கள் டெய்லி உரண்டை இழுக்கிறது இந்துக்களுக்கு எதிராக அப்படி ஏன்னா தமிழ்நாட்டில் இல்லைன்னுலாம் நாம் நினைக்கக்கூடாது. அயோத்தியில் மாத்திரம் நடந்தது, மதுராவில் நடந்தது, காசியில் நடந்துங்கிறது இல்லை. இங்கே இருக்கின்ற சென்ட் தாமஸ் சர்ச் அதுதான் கபாலி கோயில். இது ஏற்கனவே திருமாவளவன் போன்றவர்கள் பெருமையாக சொல்லின்றது. உன் கபாலி கோயில் இடித்து சர்ச் வச்சிருக்கோம், போர்த்துகீசியர்கள் இங்கே வந்த பொழுது 1500ல் அப்படின்னு. ஆக இந்துக்களுடைய வழிபாட்டு தலங்களை எல்லாம் நீங்கள் ஆண்டாண்டு காலமாக அபகரிப்பீர்கள், ஆக்கிரமிப்பீர்கள். ஆனால் இந்துக்கள் மாத்திரம் இந்த சிங்கம் வந்து ஆட்டுக்குட்டியை சாப்பிட்டு கொடுத்தோன்னா சிங்கத்தோட ஆடு ஐக்கியமாயிடுத்துன்னு சொல்கிறது மாதிரியா ஹிந்து சமுதாயத்தை நாங்கள் அழிச்சிட்டோம்னா நாங்கள் ஒன்றாயிட்டோம்னு பேசுகிறதெல்லாம் சரியாக இருக்காது. ஆகவே தமிழக அரசாங்கம் ஹிந்து விரோத கொள்கையை கைவிடணும். இல்லைன்னா 26இல் இந்துக்கள் அனைவரும் தேசியவாதிகள், தமிழை நேசிப்பவர்கள். ஏன்னா நீங்கள் அத்தனை பேரும் தமிழ் விரோதிகள். ஈவேரா பேரை சொல்கிற ஒத்தங்கூட தமிழ் விரும்புகிறவனாக இருக்க முடியாதுல்ல. ஏன்னா தமிழ் சனிய காட்டுமராண்டி மொழின்னு சொன்ன ஈவேராக்கு செலவைக்கிற கூட்டம் தமிழ் பற்றாளர்களாக இருக்க முடியுமா? ஆகவே இந்த தமிழ் விரோத ஹிந்து விரோத தீய சக்திகள் நாளைக்கு இந்துக்களுடைய ஆர்ப்பாட்டத்திற்கு அனுமதி தர வேண்டும். ஏன்னா இப்போவே இந்த ஸ்டாலின் ஐலோலியா பாபு கூட்டம் மயிலாடுதுறையில் ஃப்ளக்ஸ் வச்சா அங்கே ஃப்ளக்ஸ் வச்சவனை கைது பண்ணி நீதிபதியை கூட்டின்னு போகிறாங்க. நீதிபதி சொல்கிறார், இதில் எந்த செக்ஷன் அட்ராக்ட் ஆகுது, எதுக்கு அனாவசியமாக நீ கூட்டின்னு வந்திருக்க அப்படின்னாலே இந்த ஹிந்து விரோத தீய சக்திகளின் ஆட்சி, ஸ்டாலினோட அரசாங்கம் ஹிந்துக்களை துன்புறுத்துவது ஒன்று தான் இவங்களுக்கு வேலை. காரணம் என்ன? இவருக்கு அடுத்து பட்டத்துக்கு வர்றதுக்கு இவர் அறிவிச்சிருக்கிற நபர் அவர் தெளிவாக சொல்றார், நான் கிறிஸ்தவன், நான் கிறிஸ்தவன் என்பதிலே பெருமைப்படுகிறேன். ஆகவே கிறிஸ்தவ மத வெறியர்கள், ஹிந்து விரோதிகள் தமிழகத்தில் இந்துக்களை துன்பப்படுத்துகிறார்கள் அப்படின்னு நாம எடுத்துக்க முடியுமே? நாங்கள் சொல்லலை, இது என்னோட குற்றச்சாட்டு இல்லை. அவர் சொன்னார். சொன்ன உடனே அப்படியே புலகாங்கிதம் அடைஞ்சு இந்த ஹிந்து விரோதி சேகர் பாபு அல்லேலியா அல்லேலியான்னார். அதனால தான் அவருக்கு நான் அல்லேலியா பாபுன்னே பேர் வச்சிருக்கேன். ஆகவே இவர்கள் ஹிந்து விரோதிகள், தீய சக்திகள், இந்துக்களுக்கு எதிராக இருப்பவர்கள். ஆகவே இந்துக்களை ஒருங்கிணைத்து எப்படி அயோத்தி பிரச்சனைக்கு அப்புறம் வேறு யாரும் உத்தரப்பிரதேச ஆட்சிக்கு வர முடியலை. ஏன்னா ஹிந்து எழுச்சி, அந்த எழுச்சி தமிழகத்தில் வரும். இந்த 140 தடை எதுக்கு? நவாஸ்கனி வந்த அன்னைக்கு இருந்ததா? இது எதுக்காக? இந்துக்களை துன்புறுத்தணும், கொடுமைப்படுத்தணும், அவங்களை எப்படியாவது மாற்று மதத்துக்கு தள்ளிவிடணும். அந்த தீய எண்ணம் இருக்கு ஸ்டாலின் அரசாங்கத்துக்கு. அதனால தான் இந்த அரசாங்கம் அப்படி செய்து கொண்டு இருக்கு. நேற்று நீதிமன்றத்திலே சொல்லியிருக்காங்க, என்ன செக்ஷன் அட்ராக்ட் ஆகுது? திருப்பரங்குன்றத்துக்கு வாங்கன்னு ஃப்ளக்ஸ் வச்சா கைது பண்ணுவியா? அராஜகம் இல்லையா? வீட்டுக்கு அனுப்பு. ஆகவே இந்த அரசாங்கம் நீதித்துறையும் கூட தீர்ப்பிலே சொல்லி இருக்கு, இவர்கள் போக்கிரிகள், ஹிந்து விரோதிகள், இந்துக்களை கொடுமைப்படுத்துகின்ற அரசாங்கம் இந்த ஸ்டாலினோட தீய அரசு.
அப்படி இருக்கு திமுக ஆட்சின்னு சொல்றேன் நான். போராடுவதற்கு கூட அனுமதி இல்லை, எந்த போராட்டத்துக்கு அனுமதி இல்லையே தமிழ்நாட்டில். பிஜேபி சமீபத்தில் நடத்தின இந்த 3 ஆண்டுகள்ல சாதாரண ஒரு தெருமுனை ஆர்ப்பாட்டத்துக்கு கூட அனுமதி இல்லை. உடனே கைது தான், மண்டபத்தில் உட்கார வச்சுறாங்க ராத்திரி வரைக்கும். எந்த போரா அனுமதி படுத்தாங்க? திமுக அரசை கண்டித்து தான் நாங்கள் செய்த ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி மறுப்புன்னா, 2 மாசத்துக்கு முன்னால வங்கதேச அரசாங்கத்தை கண்டிச்சு ஆர்ப்பாட்டம் பண்றோம் தமிழ்நாடு பூரா. திமுக சம்பந்தமே இல்லை. வங்கதேசத்துல இந்துக்கள் பாதிக்கப்படுகிறார்கள், தாக்கப்படுகிறார்கள், கொல்லப்படுகிறார்கள். அந்த இந்துக்களுக்கு நீதி கேட்டு போராடுறோம், அனுமதி மறுப்பு. உடனே அன்னைக்கு மண்டபத்தில் சிறை வைப்பு, அன்று இரவு வரை சிறை வைத்து விடு. என்ன காரணம்? பக்கத்தில் நான் பல உதாரணம் சொல்லியிருக்கிறேன், மார்க்சிஸ்ட் ஆட்சி தான் நடக்குது. அங்கே பிஜேபி எதிர்கட்சி தான். பிஜேபியினுடைய எந்த போராட்டத்துக்கும் மார்க்சிஸ்ட் கட்சி அரசாங்கம் தடை சொல்வதில்லை, மறுப்பு சொல்வதில்லை. மம்தா பானர்ஜியை விடவா பிஜேபி எதிர்த்து ஒரு யுத்தம் பண்ற ஒரு முதலமைச்சரை பார்க்க முடியும்? மேற்கு வங்கத்தில் பிஜேபி மற்ற கட்சிகள் நடத்துகிற எந்த போராட்டத்துக்கும் அனுமதி மறுத்தாங்கன்னு இல்லை. மேற்கு வங்கத்தில் ஒரு பெண் டாக்டர் மேல பாலியல் வன்முறை நடந்தது, அதை எதிர்த்து அந்த மாநிலமே கொந்தளிக்குது. எவ்வளவோ முயற்சி செய்யறாங்க சட்டம் ஒழுங்கு கொண்டு வர்றதுக்கு. ஆனாலும் போராட்டத்துக்கு அனுமதி மறுப்புன்ற நிலை அந்த அரசாங்கம் எடுப்பதில்லை. இங்க அண்ணா பல்கலைக்கழக மாணவி விஷயத்துல என்ன நடக்குது? அந்த பாதிக்கப்பட்ட பெண்மணிக்கு, அந்த மாணவிக்கு நீதி கேட்டு போராடினா உடனே கைது. மகளிரணியே போராட்டம் நடத்தினாலும் அத்தனை மகளிரும் கைது. இது இப்படி ஒரு அடக்குமுறை எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா நீங்க? திமுக எந்த ஜனநாயக வழிமுறையும் ஒரு போராட்டம், ஆர்ப்பாட்டம், பொதுக்கூட்டம், கொடி கட்டுறதுக்கு அனுமதிக்கிறது இல்லைங்க. பிஜேபி கொடி கட்டினா 10 கோடிக்கு மேல கட்டாத, 20 கோடிக்கு மேல கட்டாத. உதயநிதி ஸ்டாலின் ஒவ்வொரு மாவட்டமா போறாரு. சமீபத்தில் தான் மதுரைக்கு வந்தாரு, ஜல்லிக்கட்டுக்காக வந்தாரு. ஏர்போர்ட்ல இருந்து அலங்காநல்லூரை கொடிங்க 40 கிலோமீட்டர் கொடி கட்டுறான் திமுக காரன். எங்களை 4 கோடி கட்டுறதுக்கு இந்த காவல்துறை படாத பாடுபடுத்துது. எப்படி திமுக ஒரு அனுமதி, எங்களுக்கு ஒரு அனுமதியா? நேற்று திருச்சியில இருந்துங்க மணப்பாறை வரைக்கும் கொடி கட்டியிருக்காங்க, 40 கிலோமீட்டருக்கு மேல. முதல்வர் ஐயா ஸ்டாலின் வர்றாருன்னு ரெண்டு பக்கமும் திமுக கொடி. நாங்க எங்களை கட்ட விடுவீங்களா அப்படி? அதெல்லாம் போட்டோ வீடியோ எடுத்து உங்களுக்கு அனுப்புவா. 40 கிலோமீட்டர் கொடி கட்டின காட்சியெல்லாம் உங்களுக்கு தெரியாதா? காவல்துறைக்கு இதெல்லாம் உதயநிதி ஸ்டாலின் வந்து எத்தனை கிலோமீட்டர் கொடி கட்டுறீங்கன்னு தெரியாதா? அப்போ திமுக ஒரு நீதி, மற்ற எதிர்கட்சிகளுக்கெல்லாம் ஒரு நீதி. இதை கண்டிச்சுதான் மார்க்சிஸ்ட் பாலகிருஷ்ண மாநில செயலாளர் பேசினாரு. மார்க்சிஸ்ட் கட்சி கூட்டணி கட்சி பாலகிருஷ்ணன் மாநில செயலாளர் பேசினா திமுக தனது ஆட்டிடியூட மாத்திக்க தயாரா இல்ல, மாநில செயலாளர் ஆள மாத்துறதுக்கு தயாரா திமுக அங்க மாத்தி விட்டாங்க. அந்த அளவுக்கு பவர்ஃபுல் டிஎம்கே. கூட்டணி கட்சிகள் சொல்றத கூட காதுல போட, நாங்க தான் எதிர்கட்சி காதுல போடல, கூட்டணி கட்சி சொல்றத நம்ம மதிக்க வேண்டாமா? அதுக்கும் மரியாதை இல்லை.
அப்போ எல்லா இடத்திலும் நீதி மறுக்கப்படும் போது, காவல்துறை, ஆட்சியாளர்கள் எல்லா இடத்துலையும் மறுக்கப்படும் போது இயற்கையில் எங்களுக்கு we are left with the only option to approach the court. நீதிமன்றத்தை அணுகுவதை தவிர வேற எங்களுக்கு என்ன, வேற என்ன ஜனநாயகத்தில் வேற என்ன வழிமுறை இருக்கு, நடைமுறை இருக்கு? கடைசி நடைமுறை ஒன்று இருக்கு, தேர்தல். நீதிமன்றத்தை இந்த 5 ஆண்டுகளுக்கு தான் அணுகி கொண்டிருக்க முடியும். 2026 தேர்தல், மக்களை அணுகும். அப்போ இப்ப செய்யற இந்த அநீதிக்கெல்லாம் அப்போ அவங்க மக்களுக்கு பதில் சொல்லணும். இந்த ஆட்சி துடை தெரியப்படும். இப்ப கூட நாங்கள் எல்லா இடத்துலையும் தெளிவாக சொல்லிட்டு இருக்கிறோம், திருப்பரங்குன்ற இஷ்யூல நோ காம்ப்ரமைஸ், அதுல சமாதானத்துக்கு இடம் இல்லை. கமிஷனர்ட்ட நானும் ஐயப்பராஜா பேசி தான் வந்தோம். அஜிடேஷன்ல சொல்லுங்க, காவல்துறை என்ன எதிர்பார்க்குன்னு சொல்லுங்க, நாங்கள் என்ன ஒத்துழைப்பு கொடுக்கணும்னு சொல்லுங்க, எப்படி அறவழியில போராடணுன்றது எங்களுக்கு தெரியும். இருந்தாலும் சட்டம் ஒழுங்குல எங்களுக்கும் நம்பிக்கை இருக்கு சார். இந்த மாநிலத்தில் தானே நீங்க ஆளுங்கட்சி, சட்டம் ஒழுங்கு நீங்க உங்க கையில இருக்குன்னு பேசுறீங்க. ஒட்டுமொத்த இந்தியாவுக்கு சட்டம் ஒழுங்கு எங்க கையில தான் இருக்கு. ஹோம் மினிஸ்டர் எங்க அமித்ஷா தான். சட்டம் ஒழுங்கு ஒட்டு காஷ்மீர் டு கன்னியாகுமரி நாங்களும் தான் பொறுப்பு. எங்களுக்கு அக்கறை இல்லை சட்டம் ஒழுங்குல? நீங்க தான் சட்டம் ஒழுங்கு காப்பாத்துறவங்களா? நீங்க எதிர்கட்சியா இருக்கிறப்ப எல்லாம் சட்டம் ஒழுங்கு எப்படி காப்பாத்துறீங்க திமுக எங்களுக்கு தெரியாதா? ஒட்டுமொத்த தேசத்துக்கும் நாங்க சட்டம் ஒழுங்கு பொறுப்பு சார் நாங்க. அப்ப நாங்களும் கோஆபரேட் பண்ண ரெடியா இருக்கோம். ஆனால் நீங்கள் போராட்டம் நடத்த விடக்கூடாதுன்றதுல குறியா இருக்கீங்க. இந்துக்கள் எதை செய்தாலும், இந்து அமைப்புகள் எதை செய்தாலும் அதை தடுப்பது, ஏளனம் செய்வது, கேலி பேசுவது, இந்து இயக்கங்கள் வளரவிடாமல் செய்ய வேண்டும் என்ற முயற்சி செய்வதெல்லாம் திமுகவினுடைய மரபணு. அவங்க எப்பெல்லாம் ஆட்சிக்கு வர்றாங்களோ இதை அவங்க தொடர்ந்து செய்து கொண்டே இருப்பாங்க. இது உண்மையான செக்குலரிசம் இல்லை என்பதை பலமுறை சொல்லியிருக்கிறோம். தமிழ்நாட்டில் 3 பெரிய முக்கியமான மதங்கள் இருக்கு, சமுதாயங்கள் இருக்கின்றன. இந்துக்கள் இருக்கிறாங்க, கிறிஸ்தவர்கள் இருக்காங்க, இஸ்லாமியர்கள் இருக்காங்க. எல்லோரையும் சமமாக பாவிப்பதுதான் ஒரு செக்குலர் அரசாங்கத்தினுடைய கடமை. அதுல வாக்கு வங்கி அரசியலுக்காக இந்து மதத்தை மாத்திரம், அவர்களது உரிமைகளை மாத்திரம் மட்டுப்படுத்துவது, அதை அனுமதி மறுப்பது என்பதெல்லாம் திமுக தொடர்ந்து செய்கிறது. அதுதான் திருப்பரங்குன்றத்திலும் அது வெளிப்பட்டிருக்கு. ஏதோ இது புதுசா திமுக அரசு இந்த மாநாட்டை தடை பண்றாங்க, காவல்துறை 144 தடை உத்தரவு விதிக்கிறாங்க என்றெல்லாம் நாங்கள் பார்க்கல. திமுக தொடர்ந்து செய்வதனுடைய தொடர்ச்சியாக இதை பார்க்கிறோம். திருப்பரங்குன்றத்தில் என்ன இஷ்யூ என்பதை நான் மறுபடியும் விளக்கி சொல்ல வேண்டாம். கடந்த ஒரு மாதத்துக்கு மேல ஊடகங்கள் அதுதான் பேசுபொருளாகி கொண்டிருக்கு. சில மதவாத அடிப்படைவாத அமைப்புகள் அங்கே செய்த சில செயல் இந்துக்களை கொந்தளிக்க வச்சிருக்கு, ஒரு உணர்ச்சி ஊட்ட வச்சிருக்கு. குறிப்பா முருக பக்தர்களுக்கு அது மிகப்பெரிய தாக்குதலா இருக்கு. அதனுடைய எதிர்வினையாக தான் இந்த மலையினுடைய உரிமை மீட்பு இந்த போராட்டம் நடந்து கொண்டிருக்கு.